வயிற்றுல தண்ணி சேரும், பானை மாதிரி வயிறு வீங்கிடும். நீங்கள் பார்த்தாவே தெரியும் அவருக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. வயிறு மட்டும் பெருசாக இருக்கும், கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா மெலிஞ்சு கை கால் எல்லாமே பயங்கர வீக்காக தெரியும். கல்லீரல் வந்து ஒரு வைட்டல் ஆர்கன், அது இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. ஃபுட்டு சாப்பிட்றோம், ஆனால் எனர்ஜியாக மாறணும். அது பண்ணுற மெயினான வேலை கல்லீரல் தான் பண்ணுது. இப்போ வந்து ஆல்கஹால் சாப்பிட்றனாலையும் ஒரு ப்ராப்ளம் வரும். அதோட எந்த ஸ்டேஜை தான் நாம் வந்து சிரோசிஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து இந்த சைடு. இதே மாதிரி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்ஸ், அதாவது ஆல்கஹாலே எடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கும். அது என்னென்னா மெயினாக வந்து அதுக்கான காரணங்கள் hepatitis B and C virus வந்து லிவரை மெயினாக அஃபெக்ட் பண்ணுது. இது இல்லாமல் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது சிரோசிஸ் ஸ்டேஜ் வந்த பிறகு கூட அதை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம் நம்ம, காம்பன்சேட்டட், டீகாம்பன்சேட்டட். காம்பன்சேட்டட்னா சிரோசிஸ் வந்திருக்குது, ஆனால் ஓரளவு அவங்களால நார்மலான வாழ்க்கையை வாழ முடியுது அந்த ஸ்டேஜ். அவங்களுக்கு நம்ம கல்லீரல் அறுவை சிகிச்சை சொல்லவே மாட்டோம், மாற்று அறுவை சிகிச்சை சொல்லவே மாட்டோம். அவங்கள அப்படியே ஃபாலோ அப்பில் வச்சுக்கலாம், மருந்து கொடுக்கலாம். இந்த டீகாம்பன்சேஷன் ஸ்டேஜுங்கிறது வந்து சிரோசிஸ் ஸ்டேஜ் போயிட்டு ஆனால் அவங்களால நார்மல் வாழ்க்கையே வாழ முடியல. இந்த ஜாண்டிஸ் அதிகமாகும், அசைட்டிஸுங்கிறது வந்துடும், இல்லை ரத்த வாந்தி வரும், ரொம்ப டயர்ட்னஸ், என்னால் எந்த வேலையுமே பண்ண முடியல அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். த்ரூ அவுட் தமிழ்நாடு ஒரு வருஷத்துக்கு ஒரு அரௌண்டு முந்நூறு டொனேஷன் தான் நடக்குது லிவருக்கு. ஆனால் எத்தனை பேஷண்ட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கணக்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடிகர் அபிநய் கல்லீரல் சிரோசிஸ் பாதிப்பு காரணமாக உயிரிழந்தது திரையுலகினர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களிடையேயும் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் ரோபோ சங்கர், பாடலாசிரியர் நா முத்துக்குமார் ஆகியோரும் கல்லீரல் பாதிப்பு காரணமாக உயிரிழந்தனர். கல்லீரல் பாதிப்பு ஏன் ஏற்படுகிறது, அதை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும், இது தொடர்பாக நம் சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இருக்கிறார் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் நிவாஸ் வெங்கடாசலபதி அவர்கள். அவர்களுடன் பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பிரபலங்கள்னால் நமக்கு வெளியே தெரிய தவிர மற்றபடி நிறைய பேருக்கு இந்த கல்லீரல் பாதிப்புங்கிறது இருக்குது. சில சமூக புள்ளி விவரங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு இருபது வயசு ஆட்களுக்கெல்லாம் கூட கல்லீரல் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தகவல்கள் தெரியுது. ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கல்லீரலுங்கிறது என்ன, நம்ம உடம்புல அது என்னென்ன செய்யுது, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
கல்லீரல் வந்து ஒரு வைட்டல் ஆர்கன் அப்படின்னா அது இன்றியமையான ஆர்கன். அது இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது.
ஸோ அதுக்குன்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஒரு அது எங்கே இருக்குன்னா நம்ம வயிற்றில் வலது பக்கம் இருக்குது. அது வந்து லார்ஜஸ்ட் ஆர்கன் இந்த இன்டர்னல் ஆர்கன் இந்த பாடி அப்படின்னா பெரிய ஆர்கன்னு. அதுக்கு நிறைய ஃபங்க்ஷன்ஸ், ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகள் இருக்குது. அதில் மெயினாக பார்த்திங்கன்னா பித்தத்தை வெளியேற்றுறது தான். பித்தம் வந்து வெளியே வரணும். எப்போல்லாம் பித்தம் வெளியேறலையோ அப்போ வந்து ஜாண்டிஸ் வந்துடும். அதுதான் அதோட மெயின் ஃபங்க்ஷன். ஸோ ஜாண்டிஸ் வராமல் பார்த்துக்கிறது தான் அதோட வேலையையும். அது இல்லாமல் நம்ம குடு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாத்தையும் அது டைஜஸ்ட் பண்ணுது. டைஜஸ்ட் பண்ணி அதுக்கு அங்கே போய் தான் எனர்ஜியாக மாறுது. நமக்கு ஃபுட்டு சாப்பிட்றோம், ஆனால் எனர்ஜியாக மாறணும். அது பண்ணுற மெயினான வேலை கல்லீரல் தான் பண்ணுது. இது இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்ஸ், உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து ப்ரொடக்ட் ப்ரொடியூஸ்டு எங்கே வந்து அது ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் தான். பிளட்டு வந்து கிளாட் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு இடத்துல அடிபட்டுடுச்சுன்னா ப்ளீடிங் வரும். ப்ளீடிங் அப்படியே போயிட்டே இருந்தால் உயிரிழப்பு தான், சரிங்களா? ஸோ அது அதுவாக நிற்கிறதுக்கான நம்ம வீட்லேயே நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். நமக்கு ஏதோ ஒரு பிளேடோ ஒரு கத்தியோ அடிபட்டிருக்கும், அது அப்புறம் வந்து அதுவாகவே நின்றுடும். அந்த உறையிற தன்மைக்கான ஃபேக்டர்ஸ், கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் எல்லாமே கல்லீரல்லேருந்து தான் வருது. இது இல்லாமல் நமக்கு எல்லாமே அந்த எனர்ஜி டே அண்ட் நைட்டு நம்ம வந்து பார்த்துக்கிறது அந்த மாதிரி வைட்டல் ஆர்கன். அது இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது.
ஜாண்டிஸ் பற்றி சொன்னீங்க வந்து இப்போ நம்ம முத்துக்குமார் ஒரு ரோபோ சங்கரோட மரணங்களோட ஜாண்டிஸ் எல்லாம் நடந்தது வந்து என்னென்ன பிரச்சனைகள் கல்லீரலில் வர வாய்ப்பு இருக்குது, அது ஏன் வருது அப்படின்னு சொல்லி.
ஆ எப்போல்லாம் கல்லீரல் வேலை செய்யலையோ கெட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். இல்லை சிரோசிஸ், சிரோசிஸ்னால் அந்த எண்டு ஸ்டேஜ் ஆஃப் கல்லீரல் ப்ராப்ளம். கல்லீரலில் மெயினாக வந்து ஒரு நல்ல இன்ஜுரி ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இன்ஜுரி எதனால் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இல்ல இன்ஜுரின்னுங்கிறது மெயினாக ஆல்கஹால் எடுக்கும்போது அதுக்கு வந்து இன்ஜுரி, அது வந்து வேலை செய்ய முடியாமல் அதை போய்கிட்டே இருக்குது. இது இல்லாமல் ஃபேட்டி லிவர், இல்லைன்னா வைரல் இன்ஃபெக்ஷன் ஹெப்படைட்டிஸ் பி இல்லை சி, இது இல்லாமல் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சிலது இருக்குது, ஜெனட்டிக் டிஸார்டர்ஸ் அது நிறையா இருக்குது. இதெல்லாம் மூலமாகவும் நம்ம சாப்பிட்ற மருந்துகள்னாலேயும் சில டைம் கல்லீரலில் வந்து பாதிப்பு ஏற்படுது. இப்போ வந்து ஆல்கஹால் சாப்பிட்றனாலையும் ஒரு ப்ராப்ளம் வரும். அதோட எந்த ஸ்டேஜை தான் நாம் வந்து சிரோசிஸ்ன்னு சொல்கிறோம். இல்லை அந்த வைரல் டிசீஸ், வைரஸ் இன்ஃபெக்ஷனால் வர எந்த ஸ்டேஜ் தான் சிரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி பல ஸ்டேஜ் இருக்குது, க்யூர் பண்ணி அவங்கள சரி பண்ணுற ஸ்டேஜெல்லாம் இருக்குது. இதெல்லாம் விட்டு கடைசி தான் இந்த சிரோசிஸ்.
ஃபேட்டி லிவர் மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பொதுவாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா ஆல்கஹால் சாப்பிட்றதுனால வருது அப்படின்னு. ஆனால் ஆல்கஹால் இல்லாமல் நம்மளோட உணவு பழக்கங்களுக்கும் கூட அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து
இந்த ஃபேட்டி லிவரில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ், அது வந்து ஆல்கஹால் எடுக்கிறனாலேயே வந்து வர்றது. இன்னொன்று வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ், அது வந்து அவங்க வந்து ஆல்கஹாலே எடுத்துக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கும். ஸோ இப்போ ரெண்டையும் தனித்தனியாக பார்க்கலாம். ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸில் என்ன ஆகுது, ஒவ்வொரு லிவர் செல்லுக்குள்ளாரையும் ஃபேட்டு போய் அக்குமுலேட் ஆகுது. ஏன்னா ஆல்கஹால் வந்து நமக்கு தேவையானதை விட அதிகமான எனர்ஜி கொடுக்கும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியெல்லாம் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி அது வந்து நம்ம லிவர் செல்குள்ளாரையே படிஞ்சிருது. அப்போது வந்து அந்த செல்லை வந்து வேலை செய்ய விடாமல் பண்ணுது. இதுதான் ஆல்கஹாலிக் லிவர். ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கே தெரியும். ஆல்கஹாலை நிறுத்தினா அதுவே ரிவர்ஸ் ஆகி வந்துடும். இதே இது போக போக இது அடுத்த ஸ்டேஜ் ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் நிறுத்தினா கூட வந்துடும். இதுக்கடுத்தும் அவர் குடிச்சிக்கிட்டே இருந்தால் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து இந்த சிரோசிஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து அவர் குடிக்கிறத நிறுத்தினா கூட அந்த லிவர் நார்மல் ஆகாது, அந்த பெர்மனன்ட் டேமேஜ் நடந்திருக்கும். இது வந்து இந்த சைடு. இதே மாதிரி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்ஸ், அதாவது ஆல்கஹாலே எடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கும். அது என்னென்னா மெயினாக வந்து அதுக்கான காரணங்கள் ஒபிசிட்டி, உடல் பருமன். செகண்டு வந்து உணவு பழக்க வழக்கம். நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம எப்பெல்லாம் வந்து ஹை கலோரி டயட்டை, ஹை சுகர், கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் சாப்பிட்றோமோ அப்போல்லாம் வந்து நம்ம உடம்புல வந்து ஃபேட்டி ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஜென்ரலாக பார்த்தோம்னா நம்மளோட டெய்லி ரொட்டீனே ரொம்ப மாறிடுச்சு. நம்ம வந்து ரொம்ப ரிஃபைண்டான ஃபுட்டெல்லாம் சாப்பிட நிறையவே இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நிறையவும் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். முக்கியமான ரிஃபைன்டு ஃபுட்டுன்னா நம்ம டேபிள் அந்த காஃபி டீக்கு ஆட் பண்ணுற சுகரு, அது இல்லாமல் அதிலிருந்து வர்ற உணவுகள்லாம் ஸ்வீட்டு, ஐஸ்கிரீம், இந்த மாதிரி எல் நிறைய கேக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாமே அவ்வளோ. அதில் என்னென்னா நீங்கள் சாப்பிட்றது கம்மியாக இருக்கும், நிறைய எனர்ஜி கிடைக்கும், நிறைய சுகர் வேறு இருக்குது. அதெல்லாம் எங்கே போகும்? நம்ம தேவைக்கு அதிகமானது ஃபேட்டாக தான் மாறி அது நம்ம இதெல்லாம். இது வந்து நான் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்ஸ். இன்னொன்று வந்து நம்மளோட வேலை, அதாவது நம்மளோட எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர், நம்ம சாப்பிட்றோம், அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு தேவையான அளவு உடல் பயிற்சியோ இல்லை அதுக்கு தேவையான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. நான் வந்து உட்காந்துக்கிட்டே இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன், தூங்குவேன் அப்படின்னு இருந்தோம்னா இதெல்லாம் கண்டிப்பாக வரும். இது லைஃப் ஸ்டைல்னால வர்ற ஃபேட் ஃபேட்டி லிவருங்கிறது லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம் தான்.
அதுமாதிரி நீங்கள் சொன்னீங்க டாக்டர், இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கல்லீரல் செயல்பட முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னா உடம்புல என்ன நடக்கும்?
சிரோசிஸ் ஸ்டேஜுங்கிறது ஃபைனல் ஸ்டேஜ். அது வந்துடுச்சுன்னா வந்து ஜாண்டிஸ் வரும். அதான் பித்தத்தை வெளியேற்றுறது தான் அதோட முதல் வேலைன்னு சொன்னால் அது நடக்காத போது பில்லிருபின் அப்படிங்கிறது அதிகமாகும். அப்போ தான் ஜாண்டிஸ்னு சொல்கிறோம். செகண்டு வந்து அசைட்டிஸ், வயிற்றுல தண்ணி சேரும், பானை மாதிரி வயிறு வீங்கிடும். நீங்கள் பார்த்தாவே தெரியும் அவருக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. வயிறு மட்டும் பெருசாக இருக்கும், கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா மெலிஞ்சு கை கால் எல்லாமே பயங்கர வீக்காக தெரியும். அவர் ரொம்ப டயர்டாக இருப்பார். பார்த்தாவே அந்த பேஷண்ட்டை பார்த்தாவே ஜ ஜென்ரல் பாப்புலேஷனில் இருக்கிறவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க இவங்களுக்கு இந்த இது மேஜர் ப்ராப்ளம் இருக்குன்னு. மூணாவது வந்து ரத்தம் வாந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. இது இல்லாமல் அவங்களோட வெயிட் பயங்கரமாக குறைஞ்சிரும், பசி இருக்காது, டயர்ட்னஸ். டயர்ட்னஸ்னால் சாதாரண டயர்ட்னஸில் பயங்கர இன்டென்ஸ் டயர்ட்னஸ், அவங்களால எந்திரிச்சு ஒரு சின்ன வேலை பண்ணணுன்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது இல்லாமல் அவங்க வந்து ஃபுட் இன்டேக்லாம் ரொம்ப கம்மியாகிடும். இப்படியே இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படி போக போக லிவர் பாதிப்புனால கிட்னி பாதிப்பு ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நம்ம கல்லீரலில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம்.
இது அப்படி அறிகுறியே கிடையாது. இது வந்து கடைசி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எண்ட் ஸ்டேஜ் லிவர் டிசீஸ் தான் சிரோசிஸுங்கிறோம். நாம் அதை அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கணும். எப்போ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபேட்டி லிவர் ஃபார் எக்ஸாம்பிள் இருக்குன்னா அதுக்கு நாங்கள் நீங்கள் டாக்டர் போய் பார்த்து ஃபேட்டி லிவரை சரி பண்ணுறதுக்கு என்ன மருந்துகளோ இல்லை அதுக்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் என்னவோ அதெல்லாம் பண்ணும்போது அது நார்மல் ஆகிடும். அதை வந்து சிரோசிஸ் வரைக்கும் விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் அது வைத்தியம் பண்ணிக்கிறேங்கிறது வந்து தப்பானது. நம்ம அதுக்கு வந்து அந்த சிரோசிஸ் வந்துச்சுன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டே தேவைப்படும். சிலர் வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு தான் ஒன்றுமே இல்லை நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்போ வந்து அந்த லிவர் அதோட வேலையை நிறுத்த போதுங்கிறத சொல்கிறது ரொம்ப கஷ்டம். சிலருக்கு மூணு நாலு வருஷத்துலேயே அது வந்து தெரிய ஆரம்பிக்கும், சிலருக்கு பத்து பதினஞ்சு வருஷம் கூட கழித்து கூட தெரிய வரும். ஆனால் இந்த நம்ம பேசுகிற சிரோசிஸ் வந்துட்டால் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் போய் போய் வர்ற ஒரு நிலமையில தான் இருப்பீங்க. இதே தான் வைரல் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா சிரோசிஸ் வந்த வரைக்கும் ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த வைரல் இன்ஃபெக்ஷனை கண்டுபிடிச்சி நம்ம அதை ட்ரீட் பண்ணணும். இது எப்படி என்ன ஒரு ஜென்ரல் பாப்புலேஷனில் இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம எனக்கு எப்படி வைரல் இன்ஃபெக்ஷனாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். அதுக்கு தான் அப்பப்போ டாக்டரை போய் பார்த்து சில ரொட்டீன் டெஸ்ட் இருக்குது, அந்த மாதிரி பண்ணி அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
அது வகையில் இந்த கல்லீரலில் வந்து பிரச்சனைகள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன டெஸ்ட்டுகள் இருக்குது, அது ஒரு ஆள் சாதாரண எவ்வளோ நாளைகளுக்கு ஒருக்கா பண்ணிக்கணும்?
ஃபஸ்ட்டு மெயினே சிம்டம்ஸில் ஏதாவது வந்து நம்ம கொஞ்சம் ஒபீஸாக இருக்கும், நம்ம வந்து குண்டாக இருக்கோம் அப்போனா நம்ம கல்லீரலுக்கு பாதிப்பு வரும், நமக்கு சுகர் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஜென்ரலாக இப்போ எல்லாருக்குமே தெரிய வந்துடுச்சு. அப்போ அவங்கெல்லாம் வந்து மருத்துவரை போய் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இல்லை டயபெட்டிக் நிறையா வருஷம் இருக்கிறவங்க கூட கல்லீரல் ப்ராப்ளம் அதிகமாக வருது, இந்த சிரோசிஸ் மாதிரி ஆகிறதுக்கும் ஃபேட்டில். ஸோ அவங்கெல்லாம் வந்து போய் இது பார்த்து இல்லை hepatitis B and C virus வந்து லிவரை மெயினாக அஃபெக்ட் பண்ணுது. இது இல்லாமல் ஏ டி இன்னு இருக்குது, அது அவ்வளோ இது வீரியம் அவ்வளோ இது இல்லை. பிஎன்சியை பற்றி நம்ம மெயினாக பேசலாம். அது யாருக்கெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படி பரவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் யாருக்கு வருங்கிறதும் நமக்கு தெரியும். அது மெயினாக பிளட் ப்ராடக்ட்ஸ் மூலமாக தான் அது வந்து ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவும். அது ஒன்ஸ் உடம்புக்குள்ளார போயிடுச்சுன்னா வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம உடம்புக்குள்ளார இருக்கும். இதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் பிளட் ப்ராடக்ட்ஸ் மூலமாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணும்போதோ இல்லை வந்து ஒரு நீடில் யூஸ் பண்ணாங்க இன்னொரு நீ நீட்டவங்க அதே சேம் நீடில் யூஸ் பண்ணும்போதோ, இல்லை டேட்டூயிங்கில் சேம் நீடில் டேட்டூ பண்ணுறாங்க. மெயினாக இந்த ஐவி ட்ரக் யூஸ் பண்ணுறவங்க வந்து அவங்க வந்து நீடில் ஷேரிங்லாம் வெரி காமன். இது இல்லாமல் இது இந்த ஹெப்படைட்டிஸ் பிஎன்சி வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்லையும் அன்ப்ரொடெக்டட் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் செக்ஷுவல் இன்டர்கோர்சஸில் இது வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா அதுக்கு ப்ரொடெக்ஷனோட இது பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக டெஸ்ட்டு எடுப்போம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு, ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் டு லிவரை பார்த்து சொல்கிறதுக்கு. இது இல்லாமல் இந்த ஹெப்படைட்டிஸ் பி அண்ட் சி வைரஸ்க்கெல்லாம் ஹெப்படைட்டிஸ் ஆன்டி வைரஸ் இன்ஃபெக்ஷன் கண்டுபிடிக்கிற டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு தான் அதெல்லாம். சரிங்களா? பிளட் டெஸ்ட்டு அது பண்ணால் போதும். இதை வச்சே நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். இதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அல்ட்ராசவுண்ட் பண்ணுறோம், அதில் லிவரில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஒரு கட்டி இருக்குன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை வச்சு தான் அடுத்த டெஸ்ட்டுக்கு வைப்போம். எம்ஆர்ஐ ஸ்கேனோ இல்லை சிடி ஸ்கேனோ அந்த மாதிரி எடுத்து கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி
இப்போ ரொம்ப சின்ன வயசுலேயே வருது, குழந்தைகளுக்கே வருது. வந்து இதுக்கு என்ன காரணம்?
காலங்காலமாக நூற்றாண்டுகளாக சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் வரைக்கும் லிவர் ப்ராப்ளம் வரும். சரிங்களா? ஆனால் இப்போ தான் வந்து அதோட அவேர்னஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது. சரிங்களா? மேபி இந்த social media is playing a big role. பிறந்த குழந்தைக்கும் ஜாண்டிஸ் வரலாம், லிவர் ஃபெயிலியர் வரலாம், அந்த சிரோசிஸ் வரலாம். அது வந்து கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம். அதாவது பிறப்புலேயேவும் லிவர் சரியாக வளராமையோ இல்லை லிவர்லேருந்து வெளியே பித்தம் வெளியே வர அந்த டக்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது டெவலப் ஆகாமல் இருந்தால் அந்த குழந்தைங்கள மூணு மாதம் குழந்தைக்கு கூட சிரோசிஸ் வந்துடும். இது இல்லாமல் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்னு இருக்குது. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற சில என்சைம்ஸ் வந்து லிவரில் வந்து ப்ரொடியூஸே ஆயிருக்காது அந்த குழந்தைக்கு. அந்த ஸோ அந்த இதை வந்து டைஜஸ்டே பண்ண முடியாது. அந்த குழந்தைங்கள் வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் தான் வாழ முடியும், அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. ஸோ மூணு வயசு சொல்லியிருக்கேன். இதே இது வந்து இந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஹெப்படைட்டிஸ் ஏ இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா அது வந்து காமனாக ஃபுட்டு, கண்டாமினேட்டட் ஃபுட்டு மூலமாக தான் வரும். Hepatitis A and E contaminated food, அதாவது அந்த ஃபுட்டில் தண்ணியில் ஏதோ கலந்துருக்கும் அந்த இது, அதை வந்து ஸோ காமன் ஸ்கூல் ஏரியா இல்லை வந்து ஹாஸ்டலு அந்த மாதிரி இடத்துல இந்த ஹெப்படைட்டிஸ் ஏ இன்ஃபெக்ஷன் அப்படி வந்ததுன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா jaundice, fever followed by jaundice. ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஹெப்படைட்டிஸ் ஏ ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு வாரத்தில் ஜாண்டிஸ்லாம் வந்து அதுவாக தன்னைத்தானே அது சரியாயிடும், க்யூர் ஆகிடும் பாடி. சும்மா சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருந்தால் போதுமான. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடலசன்ட் குரூப் அண்டு இந்த தேர்ட்டிஸ் டு ஃபார்ட்டிஸ், அது மெயினாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆல்கஹால். அந்த ஏஜில் வந்து ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகமாக இருக்குது. ஆல்கஹால் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுலலாம் வருதுன்னா டெய்லி காலையில் எழுந்திரிச்சு குடிச்சு மத்தியானம் குடிப்போம், நைட்டும் குடித்து மறுநாள் காலையும் குடியாக ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு வருஷம் வாழ்ந்தால் போதும், வந்துடும். ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு எப்படி வருதுன்னா டுவெண்ட்டி இயர்ஸில் ஆரம்பிச்சிருப்பாங்க, டெய்லி நான் நைட்டு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு இருபது வருஷத்தில் அது அக்குமுலேட் ஆகி அந்த ப்ராப்ளம் வரும். ஓல்ட் ஏஜ் போக போக இந்த ஃபேட்டி லிவர் அது மூலமாகவும் சுகர்னால, சுகர் நிறைய நாள் இருந்தால் ஃபேட்டி லிவர் வரும், அது மூலமாக லிவர் ப்ராப்ளம் வரும். இன்னொரு இது ஏஜிங், வயசாக ஆக எல்லா உறுப்புகளும் கொஞ்சம் அதுவும் டேமேஜ் ஆகிட்டே இருக்குது. அதுவே அது சரி பண்ணுற தன்மை கம்மியாகும் போது இந்த மாதிரி நோய்களும் வருது. பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் லிவர் ப்ராப்ளம் வரலாம்.
சொன்னதுன்னு ஒன்று புரிஞ்சுக்கிறோம். கிட்டத்தட்ட ஆல்கஹால் மாதிரி சுகருமே இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான்.
கண்டிப்பாக சுகர் வந்து மிகப்பெரிய பிரச்சனை தான். நம்ம வந்து திரும்ப திரும்ப அந்த ரிஃபைன்டு சுகர், நம்ம பாலிஷ்டு ரைஸ் சாப்பிடுவோம். இப்போ முதல்ல நம்ம எல்லோரும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு, ஒரு ஃபார்ட்டி அண்ட் ஃபிஃப்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ஸ்வீட்ஸோ இவ்வளோ பேக்கரி நம்ம பார்த்ததில்ல, இவ்வளோ ஹோட்டல்ஸில் நம்ம சாப்பிட்டதில்லை. More refined food, sugar item சாப்பிட சாப்பிட நமக்கு சுகர் சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் இந்த சப்கான்டினென்ட்டில் இருக்கிற இவங்களுக்கேவும் கொஞ்சம் சுகர் வர்றதுக்கான ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்மளோட உணவு பழக்க வழக்கமும் நிறைய ரைஸ் டிபெண்ட். நாம் ரைஸை வீட்டும் அதே தான், அதுக்காக வீட்டு சாப்பிட்டா பெட்டரு, அதாவது கோதுமை சாப்பிட்டா பெட்டரு, ரைஸ் சாப்பிட்டா நல்ல நல்லதில்லை அப்படின்னு கிடையாது. ரெண்டும் கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி தான். ரொம்ப கன்சியூம் பண்ணக்கூடாது. மெயினாக என்ன சாப்பிட்ணும், அப்போ என்ன தான் சாப்பிடணும்னு அடுத்த கொஸ்டின் வரும். மெயினாக என்னென்னா அதுவும் சாப்பிடுங்க, ஆனால் கம்மியாக சாப்பிடுங்க. ரிஃபைன்டு சுகரை அவாய்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடுங்க. ப்ரோட்டீன்ஸ் ப்ரோட்டீன்ஸ்னால் பயிர் வகைகள் அது எல்லாமே நிறையா சாப்பிட்லாம். அப்புறம் எக்கு ஒயிட்டு, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு எக் ஒயிட்டில் ஐடியல் ப்ரோட்டீனு, சிக்கனு, ஃபிஷ்ஷு அந்த மாதிரிலாம் சாப்பிடணும்.
ஓகே சார், இப்போ அதில் எக் எடுக்கும்போது அந்த மஞ்சக்கருவை அவாய்ட் பண்ண சொன்னாங்க.
மஞ்சக்கருவை சாப்பிடலாம், சரிங்களா. அதில் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் ரொம்ப மினிமமாக தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு நாளைக்கு நாலஞ்சு எக் ஒயிட் கூட சாப்பிட்லாம். ஆனால் அஞ் நாலஞ்சு மஞ்சக்கரு சாப்பிடும்போது உங்களுக்கு அப்டாமினல் ப்ளோட்டிங் அட் டிஸ்டென்ஷன் சொல்லுவாங்க, வயிறு உப்புசம் மாதிரியும் கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக இருக்கும். அதுக்காக அது வேண்டாம்னு சொல்லுவோம் இல்லையா.
ம்
அதுக்காக அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சாப்பிடவே சாப்பிடாதீங்க அளவுக்கு ஒன்றும் கிடையாது, சாப்பிட்லாம் கண்டிப்பாக.
ம் ஓ
ஒன்று ரெண்டுங்கும்போது அக்செப்டபிள். ஒரு நாளைக்கு நாலஞ்சு சாப்பிடும்போது அது வயிறு உப்புசம், ஜா ஜஸ்ட்டு கேஸுன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி தான்.
ஆமாம், எல்லா ஸ்டேஜ்லேயும் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் சிரோசிஸ் ஸ்டேஜில் போச்சுன்னா ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் அதுக்கான என்னென்ன சிகிச்சைகள் இருக்குது?
எதனால இந்த லிவருக்கு டேமேஜ் வருதுன்னு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும் நம்ம. அதுதான் நம்மளோட கீ, சரிங்களா. அதை வச்சு தான் வைத்தியமே. எல்லாமும் கடைசியாக எண்ட் எங்கே போய் சேருது, சிரோசிஸ்ங்கிற ஸ்டேஜுக்கு போகுது. அப்போ முதல்லயே கண்டுபிடிக்கணும். இப்போ ஆல்கஹால் எடுக்கிறாங்க, ஆல்கஹாலை நிறுத்துறது தான் நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மெடிசன்ஸ் கொஞ்சம் கொடுப்போம். இதே வைரல் இன்ஃபெக்ஷனாக அதை கட்டுப்படுத்த இப்போ அருமையான மருத்துவம் இருக்குது. அந்த மாத்திரையை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அந்த வைரஸ் ரொம்ப நல்லா கண்ட்ரோல் ஆகி அது லிவரே பாதிக்க பாதிக்காது. அந்தளவுக்கு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் ஹெப்படைட்டிஸ் பிஎன்சிக்கு. இதே மாதிரி ஃபேட்டி லிவர்னால் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணி வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், எக்ஸசைஸ்லாம் பண்ண என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து டயட்டிங் எல்லாம் பண்ணி மெடிசன் எல்லாம் ஆட் பண்ணும்போது அது அந்த ஸ்டேஜில் நின்றுடும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது. இது இல்லாமல் காப்பரை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா அது அதனால ஒரு நோய் வரும், அதுவும் லிவரை மெயினாக பாதிக்கும். ஸோ அதை முதலே ஐடென்டிஃபை பண்ணி காப்பர் கம்மியாக அவங்கெல்லாம் வந்து அந்த காப்பர் பாத்திரத்துலேயே சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த காப்பரை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. அவங்க ஃபுட்டில் எது எதெல்லாம் காப்பர் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் நம்ம கம்மி பண்ண வேண்டியது இருக்கும்.
எந்த கட்டத்தில் வந்து உங்களுக்கு அந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது தேவைப்படும்?
கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது சிரோசிஸ் ஸ்டேஜ் வந்த பிறகு கூட சில பேஷண்ட்டு அதை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம் நம்ம, காம்பன்சேட்டட், டீகாம்பன்சேட்டட். காம்பன்சேட்டட்னா சிரோசிஸ் வந்திருக்குது, ஆனால் ஓரளவு அவங்களால நார்மலான வாழ்க்கையை வாழ முடியுது அந்த ஸ்டேஜ். அவங்களுக்கு நம்ம கல்லீரல் அறுவை சிகிச்சை சொல்லவே மாட்டோம், மாற்று அறுவை சிகிச்சை சொல்லவே மாட்டோம். அவங்கள அப்படியே ஃபாலோ அப்பில் வச்சுக்கலாம், மருந்து கொடுக்கலாம். இந்த டீகாம்பன்சேட் ஸ்டேஜுங்கிறது வந்து சிரோசிஸ் ஸ்டேஜ் போயிட்டு ஆனால் அவங்களால நார்மல் வாழ்க்கையே வாழ முடியல. இந்த ஜாண்டிஸ் அதிகமாகும், அசைட்டிஸுங்கிறது வந்துடும், இல்லை ரத்த வாந்தி வரும், ரொம்ப டயர்ட்னஸ், என்னால் எந்த வேலையுமே பண்ண முடியல அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு சில இண்டிகேட்டர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். மெல்டு ஸ்கோர்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஃபிஃப்டீனுக்கு மேலே இருந்தால் கூட நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு ஸ்டடீஸ்லாம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
அபிநயுக்கும் அந்த மாதிரி சொல்லப்பட்டது, அந்த சிரோசிஸ் மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லப்பட்டது, அதான் சொல்கிறாங்க வந்து. ஸோ அந்த மாதிரி நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து. அவருடைய ப்ராப்ளம் என்னங்கிறத சொல்ல முடியுமா?
டெஃபினட்டாக லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தால் அவரை காப்பாற்றிருக்கலாம். அதுக்கு வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டில் முக்கியமான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டோனார் டொனேட் பண்ணணும். யாரோ ஒருத்தவங்க லிவர் ஒரு ஆர்கன் வந்து வேலை செய்யலை, அதுக்கு யாரோ ஒருத்தவங்க முன் வந்து டொனேட் பண்ணணும். அந்த டோனாருங்கிறது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து டிசீஸ்டு டோனார், அவங்க வந்து இறந்து போனவங்க அவங்ககிட்ட இருந்து வர்றது. இன்னொன்று வந்து லிவிங் டோனார், உயிரோடு இருக்கிறவங்களே குடும்பத்தில் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் டிசீஸ் டோனரை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல் இறந்தவங்க எல்லாருனாலும் கொடுக்க முடியாது. மூளைச்சாவுன்னு நடக்குது. அது என்னென்னா இந்த ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் தான் மோஸ்ட் காமன்னு. பிரெயினில் வந்து மூளையில் வந்து அடிபட்டு இர்ரிவர்சபிள் டேமேஜ் நடந்துடும், அதாவது கோமாவுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கனால அந்த கோமாலேருந்து வெளியவே வர முடியாதுன்னு நம்ம நிறைய டெஸ்ட்டு பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு ரெண்டு மருத்துவ குழு வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இவங்க மூளைச்சாவு அடைஞ்சிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த ஃபேமிலி அவங்க ஃபேமிலி அந்த ஆர்கனை எல்லாம் டொனேட் பண்ண வில்லிங்கன்னா அதை வந்து கவர்மெண்ட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் படி அலாட் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் கவர்மெண்ட்டுகிட்ட. ஒரு கவர்மெண்ட் வந்து டிரான்சான் ஒரு ஆர்கனைசேஷன் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே முதல்ல நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா அது அலாட் ஆகும், அந்த ஆர்கன் நமக்கு கிடைக்கும். இதுதான் வந்து டிசீஸ் டோனர், அது இறந்தவங்ககிட்ட நம்ம இது பண்ணுறது. ஸோ நார்மலாக வீட்டில் ஒருத்தவங்க இறந்துருக்காங்க அப்படிங்கிறது அவங்ககிட்ட வந்து லிவர் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற காமனான கொஸ்டினுக்கு அந்த மாதிரி இந்தியாவில் இன்னும் வரல. அந்த மாதிரி இது கூட இருக்குது, ஆனால் இந்தியாவுக்கு அவ்வளோ காமனாக இல்லை.
ஓ, சாதாரண இறந்தவங்ககிட்ட எடுத்து
அப்படி சாத சாதாரணமாக இறந்தவங்கன்னா அது வந்து ஒரு ரெகுலேட்டட் டெத்தாக இருக்கும், சரிங்களா? சாக போகிறாங்கன்னு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் வச்சுருப்பாங்க, இறந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே அந்த லிவரை நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு ஒருத்தவங்க இறந்த டைமில் அந்த ஃபேமிலி ஆல்ரெடி தெரிஞ்சு டொனேஷனுக்கெல்லாம் சைன் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ இமீடியட்டாக போய் நம்ம சர்ஜரி பண்ணி எடுக்க வேண்டியது இருபது நிமிஷத்தில். அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் செட் இன்னும் மாறலைன்னு தான் நான் சொல்கிறேன். வெஸ்டர்ன் வேர்ல்டில் கொஞ்சம் நடக்குது, அதுவும் ரொம்ப காமன் கிடையாது, நடக்குது. இன்னும் அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் செட்டு மாறலை, அதுதான் ஒரே இது. இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா லிவிங் டோனார். லிவிங் டோனார்னால் என்னென்னா, ஃபேமிலி, இப்போ ஏதோ ஒரு பேஷண்ட்டுக்கு சிரோசிஸ் இருக்குது, அவங்க ஃபேமிலியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க டொனேட் பண்ணலாம். ரிலேட்டட் ரிலேட்டிவ் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேறு யாரும் கொடுக்க முடியாது. அவங்களோட டோனார் கொடுக்குறவங்களோட பாதி லிவர் எடுத்து இந்த பேஷண்ட்டுக்கு கொடுத்துருவோம். டொனேட் பண்ணுறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. டொனேட் பண்ணவங்களோட லிவரும் நார்மலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வளர்ந்துடும். ஆறு வாரத்துக்குள்ளார அவங்க கொடுக்குறவங்க வளரும்.
எடுத்த லிவர் திரும்ப வளரும்,
லிவருக்கு வளர்கிற தன்மை இருக்குது. நிறைய ஆர்கனுக்கு அந்த இது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் கிட்னிக்கு அந்த ஹைப்பர் ஹைப்பர்ட்ரோஃபி கொஞ்சம் ஆகும். இந்த பிரெயின்லலாம் ஏதாவது இன்ஜுரி ஆச்சுன்னா அதுக்கு வந்து அது வந்து அவ்வளோதான். ஆனால் லிவர் அப்படி இல்லை, அது அதை வளர்ந்து அதை வந்து இது காம்பன்சேட் பண்ணிக்கும். ஸோ ஆறு வாரத்தில் ஃபுல் சைஸு வந்துடும். அவங்க ஒரு அஞ்சு டு ஆறு நாள் அவங்க வீட்டுக்கே போயிடலாம். நார்மலான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணலாம். ஒரு ரெண்டு வாரத்தில் ஏதாவது ஆஃபீஸ் ஜாப் மாதிரி போகிறதுனா போகலாம். ஹெவியாக ஒர்க் பண்ணுறவங்கன்னா இருந்தால் ஒரு ஒரு மாதம் கழித்து நம்ம ஒர்க்குக்கு போகலாம். லாங் டேர்ம் ப்ராப்ளம்ஸ்னு எதுவுமே இருக்காது, நார்மலாக அவங்க லிவ் பண்ணலாம். டோனர் சரிங்களா? ஸோ ரெண்டு வகையில் இதை வந்து டொனேட் பண்ணலாம்.
ஸோ அந்த டோனர் வந்து எடுத்து வைக்கிறது இவருக்கு வைக்கும்போது இவருக்கும் அது அதே மாதிரி பழைய வளர்ந்துரும்.
இவருக்கு வந்து ஸோ இவருக்கு வந்து இவருக்கும் நூறு ஃபிஃப்டி பர்சன்ட் வைக்கிறோம், அது வந்து நூறு சதவீதமாக வளர்ந்துரும்.
அந்த
ஆறு அதே டைமில் ஆறு டு ஏழு வாரமோ அந்த மாதிரி. இவருக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஏன்னா பேஷண்ட் ஆல்ரெடி டிசீஸ் இருக்கிறனால அவருக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அது ஃபங்க்ஷனிங் எப்போ ஃபங்க்ஷன் ஆகும்னு கேட்பாங்க. வச்ச உடனே அது ஃபங்க்ஷன் ஆனால் தான் நம்ம அந்த பேஷண்ட்டு நல்லாவே வெளியே வர்றாங்க. ஸோ இமீடியட்டாகவே ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடும். ஆனால் இவங்க கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் ஆகும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த பேஷண்ட்டு லிவரை வந்து வாங்கினவங்க, அதாவது அவங்களுக்கு வச்சோம் வச்சுருக்கோம் அந்த பேஷண்ட்டு சிரோசிஸ் இருந்தவங்களுக்கு புது லிவர் வச்சுருக்கோம். அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாக இம்யூனோ சப்ரஷனுங்கிற மாத்திரை மட்டும் சாப்பிட வேண்டியது இருக்கும். அதை விட அதுவும் லிவருக்கு இம்யூனோ சப்ரஷன் தேவை வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ அவங்க ரொம்ப பெரிய செலவுகளும் இருக்காது, அந்த மாத்திரை சாப்பிடணுமே அப்படின்னு பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கும் கிடையாது. இம்யூனோ சப்ரஷன்னா நம்ம இம்யூனிட்டியை கம்மி பண்ணணும், அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகும்னு பாதி பயப்படணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் அதெல்லாம் ரெகுலராக வந்து ஃபாலோப்பில் வச்சு அவங்களுக்கு பார்த்துக்குவோம்.
கல்லீரல் அறுவை மாற்று சிகிச்சைங்கிறது எவ்வளோ ஒரு செலவு பிடிக்கிற விஷயம் சொல்ல முடியும்?
சிஎம் ஸ்கீமான இருக்குது பார்த்தீங்களா தமிழ்நாட்டில், அதில் வந்து முழுக்க முழுக்க அது ஃப்ரீ சரிங்களா.
ஆமாம்.
நம்ம பேஷண்ட்டை சர்ஜரிக்கு முன்னாடி மட்டும் அவங்க கொஞ்சம் அந்த பிளட் டெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஃபிட்னஸ் டு சர்ஜரி, சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய அது முழுக்க முழுக்க ஃப்ரீ. நம்ம வந்து பணம் இல்லை அப்படின்னு இப்போது சொல்லி அந்த சர்ஜரியை நம்ம தள்ளி போட முடியாது.
இப்போ அபிநய் பற்றி வரும்போது அவர் பணம் இல்லாதனால தான் அதை பண்ணிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வந்தது.
அது அது எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. பட் கரெக்டான இடத்துக்கு போய் டோனார் இருந்திருந்தால் இது நடந்திருக்கும்னு எனக்கு தோணுது. சரிங்களா? டோனார் இருக்கணும், ஒரு நல்ல செட்டப்புக்கு போயிருக்கணும் அவர். இது எதனால் வந்து அந்த காரணத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். இந்த மூணுமே நடந்திருந்தால் இதை அவர் வந்து இது பண்ணியிருக்கலாம். இப்போ நமக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை முதல்ல நிறுத்தணும் ஃபஸ்ட்டு, அதை ட்ரீட் பண்ணணும். செகண்டு வந்து யாரோ ஒருத்தவங்க லிவர் கொடுக்க முன் வந்திருக்கணும், இல்லை அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு அவர் பதிஞ்சு வச்சு அதுவாது மூவ் ஆகி வந்திருக்கணும். இந்த டிசீஸ் டோனாரில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, த்ரூ அவுட் தமிழ்நாடு ஒரு வருஷத்துக்கு ஒரு அரௌண்டு முந்நூறு டொனேஷன் தான் நடக்குது லிவருக்கு. ஸோ ஆனால் எத்தனை பேஷண்ட் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கணக்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது வர்றதுக்கு ஒரு மூணு மாதமோ நாலு மாதம், சம்டைம்ஸ் ஆறு மாதம், அந்த மாதிரி என் யாருமே டைம் சொல்ல முடியாது. ஏன்னா இது இயற்கையாக நடக்கிறது. யாரோ ஒருத்தவங்க ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அவங்க ஃபேமிலி கொடுக்குறாங்க, இது எல்லாமே இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம். அதனால் டைம் லிமிட்டு எவ்வளோ நாள் அந்த ஆர்கன் வரும்னு யாரும் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி காரணங்கள்னால இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இதில் இன்னொன்று இப்போ லிவர் கேன்சரும் வருது வந்து, அது எதனால் வருது, எப்படி?
சிரோசிஸ் வந்துட்டால் அவங்களுக்கு லிவர் கேன்சர் வர்ற தன்மை அதிகமாகிடுது. சரிங்களா? லிவர் கெட்டு போயிடுது, அதனால் அதில் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. மற்றவங்களுக்கெல்லாம் வராதானா? மற்றவங்களுக்கும் வரும், ஆனால் இன்சிடென்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. சிரோசிஸ் வந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகிடுது இன்சிடென்ட்ஸ். நிறைய பேருக்கு கொஞ்சம் சிரோசிஸ் இருக்கிறவங்க ஒரு நூறு பேர் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு கேன்சர் அதிகமாக வருது. சிரோசிஸ் இல்லாதவங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு ஒன்ஸ் அகைன் சேம் தான், நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிற மாதிரி ஆல்கஹால் இன்ஃபெக்ஷனு இது இது காரணங்கள்னால தான் வருது. இந்த ஃபேட்டி லிவர்னால கூட கேன்சர் வர தன்மை அதிகமாகுது. இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கணும்.
வேறு என்னென்ன பிரச்சனைகள் வர்றது வாய்ப்பு இருக்குது லிவரை பொறுத்த வரைக்கும்?
இது சின்ன குழந்தைக்கு அந்த பைல் ப பைலார் பித்தம் வெளியே வர்ற பைல் டக்ட் டெவலப் ஆகாமல் ஒரு ப்ராப்ளம் வருது, அவங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வருது. இல்லைன்னா நம்ம இந்த என்சைம்ஸ்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து டிஃபிஷியன்சினால் அதனால லிவர் ப்ராப்ளம் வருது. அதுக்கப்புறம் கல், பித்தப்பை கல்லுனால அது அடைப்பு வந்தாலும் அந்த கல் வந்து கீழே வந்து அந்த பித்தம் கீழே இறங்கி வர இடத்த அடைச்சிருச்சுன்னா அதனால லிவர் ப்ராப்ளம் வருது. இது இல்லாமல் கேன்சரு, கேன்சர் இல்லாமல் நான் கேன்சர், அதாவது கே கட்டி மாதிரி இருக்கும், ஆனால் அது கேன்சராக இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கட்டி இருக்கும், கேன்சர் இருக்குது. அந்த ஓசிபி ஓரல் கான்ட்ராசெப்டிவ்ஸ்னு யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் அதிகமாக வந்து அந்த நான் கேன்சரஸ் கட்டி லிவரில் வர்றதுக்கான வாய்ப்பு வருது. இது இது மோஸ்ட் காமனாக பார்த்தீங்கன்னா ஹெமாஞ்சியமான சில கட்டிகள் இருக்குது, அதுவும் வந்து லிவரில் காமனாக. அதுக்கெல்லாம் வைத்தியமே வேண்டாம், நம்ம நார்மலாக இருக்கணும். நிறைய பேருக்கு ஹெமாஞ்சியமாக இருக்கும், ஜஸ்ட்டு அவங்க நார்மலாகவே இருக்கும். லிவர் கேன்சருக்கு நல்ல அறுவை சிகிச்சை தான் மெயினான வைத்தியம். சரிங்களா? அது வந்து அந்த சைஸ் ஆஃப் the tumour கொஞ்சம் ஏர்லியராகவே கண்டுபிடிச்சேன். எப்பயுமே கேன்சரை பொறுத்தளவு மருத்துவத்துலேயும் எந்த நோயினாலும் ஏர்லியராக நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதை வந்து நல்லா குணப்படுத்தலாம். அப்போ வந்து அந்த டைமில் சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணிட்டாவே நல்லா அவங்க வாழ்நாளை வந்து ஜஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் சைஸ் பெருசாகிடுச்சு அப்படிங்கிற ஸ்டேஜில் இருந்ததுன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கூட அவங்கள வந்து காப்பாற்ற முடியும். சரிங்களா? அதனால் வைத்தியம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்குது. லிவரை பொறுத்தளவு இப்போ வந்து வைத்தியம் இதுக்கு இல்லை அப்படின்னே சொல்ல முடியாது. ஒன்லி எப்போனா ரொம்ப லேட் ஸ்டேஜ், ரொம்ப லேட் ஸ்டேஜ் நம்ம தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு அந்த கேன்சர் வேறு எங்கேயாவது பரவி இருந்தால் அந்த டைமில் நமக்கு இப்போ வைத்தியம் கிடையாது. எப்பயுமே கேன்சருங்கிறது அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு ஃபோர்த் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, மெட்டாஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அப்படி ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து வைத்தியம் ரொம்ப கம்மியாயிடும்.
லிவரில் வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் சொன்னீங்க டாக்டர். பொதுவாக நம்மளோட விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைங்கிறது வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக
ஸோ இந்த லிவரில் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன விதமான ஒரு லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும், என்ன விதமான உணவு பழக்கத்தை வச்சுக்கணும்?
ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் அது எல்லாருக்கும் காலங்காலமாக சொன்னது தான். காலை சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், ஏதாவது உடல் பயிற்சி செய்யணும், தேவையான அளவு சாப்பிடணும். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து தேவையான அளவு. நம்ம வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கும் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்டோம்னா எக்ஸ்ட்ராலாம் நம்ம உடம்புல ஃபேட்டாக தான் டெபாசிட் ஆகும். அது ப்ராப்ளம் தான் கொடுக்கும். அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுன்னு நிறைய விஷயம் இருக்குது. அதில் முக்கியமானது ஆல்கஹாலு, அன்னெசரி மெடிகேஷன்ஸு சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து தேவையான ஒரு ப்ரிஸ்கிரைப்டு மெடிகேஷன் எடுக்கிற அளவுக்கு நம்ம முன்னேறி வரணும். இன்னும் இன்னும் நம்ம போகிறோம், தலைவலிக்குது எனக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, நம்மளே வாங்கி சாப்பிட்றது, நாமளே நிறைய டைம் பண்ணிட்டு தான் இருப்போம். சில மாத்திரைகள் நிறைய நாள் சாப்பிட சாப்பிட அது வந்து லிவரை பாதிக்கலாம். இதை தவிர நம்ம சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நம்ம இதையே ஃபாலோ பண்ணாவே இதுக்குன்னு இல்லை, ஜென்ரலாகவே ஒரு ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு உடற்பயிற்சி பண்ணி நார்மலான நல்ல டயட்டு சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கி வாழ்க்கை வாழ்ந்தாவே நோய் வந்து கம்மியாகிட்டே தான் இருக்கும்.
ரொம்ப நன்றி doctor.
Thank you thank you.